மூவாயிரத்தி ஐநூறுங்க.
முத்த தண்டியே இல்லை. பெருசு மிபி பெருசு.
விவோ பிஎஸ்ஏ வேணும் இருக்கு. அது ஆறு ஐநூறு டிஸ்பிளே.
போலையா? மஹிரா இங்க வா, சீக்கிரம் வா.
ஏய், புது சைக்கிள் தானே?
பாரு என்னான்னு பாரு.
புது சைக்கிள்.
பாரு சிரிப்பா பாரு என் பிள்ளைக்கு, அழகு பிள்ளைக்கு.
ஏய், நீ இருமா.
எடுத்து பாரு.
புது சைக்கிள் தானே?
ஹாப்பியா?
நான் என்ன பண்றது? இது என்ன பண்றது?
மஹிரா
எப்ப வாங்கின?
ஹாப்பியா? ஹாப்பியா? சைக்கிள் ரொம்ப நாளாக பாப்பா கேட்டுக்கிட்டு இருந்தா, வாங்கியாச்சு சைக்கிள் என் பிள்ளைக்கு, அழகு பிள்ளைக்கு. தள்ள வாங்கிட்டு
ம்?
என்னடா
என்ன ஜிகர்ல சத்தம்?
அவங்க அதுலே இருந்துச்சுடா. வா உக்காரு, ஓட்டிட்டு வா தக்கலாம்.
ஐயோ, நேரமா இருக்கு.
அப்படியே சும்மா இப்படி இப்படி செய்ய. இங்கிட்டு வாழ, இப்படி வாழ, இப்படி. ஆ வாழ, அது உழுவாது. இது என்னடா நேரா போகுது? இரு வரேன். ஐயோமே. யாய் அம்மாடி. அச்சச்சோ.
பாய் பாய் பாய். மிதி முழுசா மிதிடா, அப்படியே முழுசா மிதி.
ஆ அப்படி நல்லா மிதி, வேகமா மிதிச்சினா வரும்.
ஆ அப்படிதான் முழுசா மிதி.
Hi Imran, Mahira hi. Wow, அது தெரியல, அது ஓட்டலாம். வா இம்போ. சரி, அது ஒன்றும் பண்ணாத விடியா. சீக்கிரம் வா, கட்ட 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 கட்டன்னு வா. ஆ, என்ன எங்கேயோ பார்த்துக்கிட்டு வருது? எம்மே.
பாயம்மா.
Hi hello. Hi.
காலை தூக்கு போல. தூக்கி வச்சுட்டே இருக்க முடியாது, நீ தான் தூக்கி வச்சு உட்காந்து.
இதென்ன இப்படி இருக்குமா?
எனக்கு பிங்க்.
மயிரா ஹாய். இங்கிட்டு வா. ஆ அப்படியே வா, அப்படியே வா. உடியா உடியா.
நானே போட்டுட்டேன்.
ஓட்டிட்டியா? ஏன்டி இறங்குற? நீ போடா.
அம்மா, அம்மா, தம்பிக்கு இதே அளவு சைக்கிள் தான் வாங்கிட்டேன்.
ஆ ஆமாடா, அவனுக்கு உன் சைஸ் வாங்கினா அவனுக்கு ஓட்ட முடியாதுடா. ஆ
சரியா? ஏன் எங்க இப்ப போறப்பா? எள்ளு கூப்பிட்டேன்.
உள்ள போய் வைக்கிறது சைக்கிள் தானே?
நம்ம பைக்கும்.
ஏ
புடி சீக்கிரம் அக்காவே. முடியா?
வா. நீ குச்சியா கட்டாத இங்கனே வள எங்க சட்டியில கொண்டு விடுற?
போடா.
இங்கிட்டு வா.
வள அங்கிட்டு வள, அங்கிட்டு வள, டயரை வள. ஆ அப்படி. ஆ போ, அக்கா அப்படி போ போ போ
என்னால எப்படி பிடிக்க முடியும்? நான் உன் பின்னாடி வந்துட்டேன்.
போ போ, அக்கா வந்துட்டா.
போ போ, நீ போயிட்டே இரு. வள சைக்கிள் அப்படி வளைக்கணும். போ.
இங்கிட்டு போயா.
அங்க போ தம்பி பின்னாடி.
வல வல போ.
அம்மா, நீ வீட்டுல போய் ஜிலேபி வச்சு. ஜிலேபி.
வா வா.
வா வா, போதுமா?
ஜூஸ் ஜூஸ் இங்க போய் சாப்பிடலாமா?
என்னமோ சொல்றேன்.
வீட்டுக்கு போய் சாப்பிட்றியா?
ஏம்மா போய் சாப்பிடலாமா?
பசிக்குதா? சைக்கிள் ஓட்டி லாய்.
போய்
யா அதெல்லாம் இடிக்காத, இதாயிரும், உடஞ்சிரும்.
போய் சாப்பிடலாம்.
மாமா போய் சாப்பிடலாம். சைக்கிள் ஓட்டி அசந்து போச்சு. நானும் வர்றேன் சாப்பிடா.
நீ பின்னாடி தான் வாங்க எனக்கு.
ஏய் நானும் வரேன்.
வேணாம்.
ஏன் குப்பி பாவம் இல்லையா?
பின்னாடி வா.
ஆ நானும் வரேன். இந்த அக்கா கூப்பிடுறாருங்க.
வேணாம்.
நானும் வருவேன்.
நீ வா குட்டி.
நானும் வருவேன்.
ஓட்டிட்டு வா.
வேணாம் குட்டி.
ஏன் குப்பி?
நான் ஜிலேபி தரேன்.
ஆ அக்கா சிலேபி தரலாம். நீ என்ன தர?
வேணாம் இல்லையா?
நீ என்ன தர?
அப்ப ஒண்ணுமே தர மாட்டேன்.
தாலி ஏற்றி உட்கார அக்கா உட்கார சொல்லு தாலிக்கிட்ட.
பின்னாடி கேரியல்ல உட்கார சொல்லு. யாய் யாய் அந்த காலை வையே.
ஏன் அப்படியே? ஏய் விழுந்துருவடா.
எப்ப அந்த காலை வையா.
காலை வைக்கணும். சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் இந்த காலை வை. இங்க வா, குப்பி சொல்றேன் பாரு. அப்படியே இப்படி.
Hi
Hi bye hi bye.
bye hi bye Juice bye சமியம் பாய்.
அந்த காலை ஏறு, அந்த காலை வச்சு ஏறியா?
பயமாக்கா? பயமா இல்லையாடி?
பயமா இருக்கு.
பயமா காடி குடி தங்கத்துக்கு யாந்தி மெதுவாதான் அக்கா ஓட்டுறா, பயப்படவே தேவையில்லையே.
பயமா. சரி, இறங்கிக்கோ.
இறங்கிக்கிறீங்களா? இங்க பாரு இம்ரா, இங்க பாரு. அப்படியா? இது மாதிரி ஓட்டணும் நீ பாரு.
இங்கிட்டு இங்கிட்டு வை காலை. ஆ கீழே இறக்கி இறக்கு, தொடு காலை. ஆ போதும், இறங்கி அப்படியே எந்திரிச்சுக்க எந்திரிச்சுக்க.